வணக்கம், Muthu Nagar Voices செய்தி தொடர்கிறது. 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றி வரும் கணக்கு உதவியாளர் மற்றும் கணனி உள்ளீட்டாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமென தேசிய சுகாதார திட்டப் பணியாளர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விடுத்துள்ள கோரிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுகுறித்து தமிழக தேசிய சுகாதார திட்டப் பணியாளர்கள் சார்பாக கே.
சிவசாமி என்பவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விடுத்துள்ள கோரிக்கையில் தெரிவித்துள்ளதாவது: தமிழக தேசிய ஊரக நலவாழ்வு திட்டத்தில் தொடக்க காலத்தில் நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்களான கணக்கு உதவியாளர்கள் மற்றும் கணனி உள்ளீட்டாளர்கள் வேலை வாய்ப்பு அலுவலகம் மூலமாக பணியமர்த்தப்பட்டனர் என்றும், கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பணி பாதுகாப்பு இல்லாமல் பணியாற்றி வரும் அவர்களது பணியினை பணி நிரந்தரம் செய்ய அரசு முன்வர வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக கடந்த 2018 ஆண்டு முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு அனுப்பிய மனுவிற்கு பதில் எழுதியுள்ள தேசிய ஊரக நலவாழ்வு திட்டத்தின் தமிழக இயக்குநர், இந்த பணியாளர்களை பணி வரன்முறை செய்வது தொடர்பாக அரசு கொள்கை முடிவு எடுத்தால் மேல் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்.
ஆனால் கடந்த 7 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சியாளர்கள் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது வருத்தம் அளிக்கிறது என்றும் கூறியுள்ளார்.
உச்சநீதிமன்ற பல தீர்ப்புகளில் கூறப்பட்டுள்ளவாறு பணிவரன்முறை பெற அனைத்து தகுதிகள் இருந்தும் இந்த பணியாளர்களை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் பணிப்பாதுகாப்பு அற்ற நிலையில் அவர்கள் பணியாற்றி வரும் அவலம் தொடர்ந்து நீடிக்கின்றது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே இனியும் காலதாமதமின்றி மாவட்டம் தோறும் உள்ள துணை இயக்குநர் சுகாதாரப் பணிகள் அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணி நியமனம் பெற்ற ஒப்பந்த கணக்கு உதவியாளர் மற்றும் கணனி உள்ளீட்டாளர்களின் பட்டியலை பெற்று அவர்களது பணியினை வரன்முறைப்படுத்திட உரிய ஆணை பிறப்பிக்குமாறு தமிழக முதல்வரை கே. சிவசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.